ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். நமக்கு விரோதமாய் எழும்புகிறதான ஆயுதங்களை கர்த்தர் வாய்க்காமற் போக பண்ணுவார். நம்முடைய சத்துருக்களை நீதி சரிகட்டுதலை நாம் காண்போம். அவர்களை ஒன்றுமில்லாமல் போக பண்ணுவார். அவர்கள் நமக்கு முன்பாக சிதறடிக்கப்பட்டு போவார்கள் என்பதை நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் நம்முடைய சத்துருக்களை ஜெயிக்கத்தக்கதான ஒரு பலனை தருகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் தியானிக்க போகிறோம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். இங்கே நாம் வாசிக்கிறோம், எதற்காக அவருடைய சத்துவத்தின் வல்லமையில பலப்பட வேண்டுமாம்? சத்துருவானவனோடு யுத்தம் பண்ணதற்கு யுத்தம் பண்ணுவதற்காக நாம் கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்பட வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க வாசிப்பீங்கன்னு சொன்னா நம்முடைய போராட்டம் எல்லாம், நமக்கு விரோதமா எழும்புகிற ஆயுதமெல்லாம் ஏதோ மனிதர்கள் மாத்திரம் அல்ல. நீங்க இங்க வாசிப்பீங்கன்னா பனிரெண்டாம் வசனம், ஏனெனில் மாம்சத்தோடு இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. இதுவரைக்கும் நாம் தியானித்தோம், நமக்கு விரோதமா எழும்புகிற அமலேக்கியனை கர்த்தர் சங்கரிப்பார் என்று சொல்லி, அமலேக்கின் ஆவியை போன்ற மனிதர்கள் நமக்கு விரோதமாய் எழும்பும் பொழுது அதிலிருந்து கர்த்தர் ஒரு ஜெயத்தை தருவார் என்று. ஆனா இங்க நம்ம வாசிக்கிறோம், பிசாசின் தந்திரங்களோடு வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. அவன் நமக்கு விரோதமாய் எழும்புவான். அவர்களை அவைகளை ஜெயிக்கத்தக்கதான ஒரு பலன் நமக்கு வேண்டும் என்று சொல்லி எபேசியருக்கு பவுல் எழுதுகிறார். அதனால நம்ம என்ன செய்யணுமா? தீங்கு நாளை அவனை எதிர்க்கும்படியாய் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கத்தக்கதாய் நாம் தியான் திராணியுள்ளவர்கள் ஆகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, சத்தியம் என்னும் கச்சையை அரையில கட்டி கொள்ளுங்க, மா நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்து கொள்ளுங்க, சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சைய கால்களை தொடுத்து கொள்ளுங்க, பொல்லாங்கன் எய்யும் அக்னி ஆஸ்திரங்களை அவித்து போடத்தக்கதாய் விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொள்ளுங்க, ரட்சணியம் என்னும் தலை சீராவை அணிந்து கொள்ளுங்க. கடைசியாக சொல்ற தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை உங்க கையில எடுத்துக்கொள்ளுங்க. ரட்சணியம் என்னும் தலை சீரா, சத்தியம் என்னும் கச்சை, ஆயத்தம் என்னும் பாதரட்சை, நீதி என்னும் மார்க்கவசம், இதெல்லாம் நம்மை பாதுகாத்து கொள்ளும்படியாய் கர்த்தர் நமக்கு வைத்திருந்தாலும் இந்த சரீரம் நீதியின் ஆயுதமாய் தேவனுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால இவை எல்லாம் சத்தியம், நீதி, விசேஷம் என்கிறதான ஆயத்தமாகிய பாதரட்சை, ரட்சண்யம், ரட்சிப்பு என்கிற தலை சீரா, இதெல்லாம் ஒரு மனிதனுடைய ஆயுதமாய் காணப்பட்டாலும் சத்துருவோடு யுத்தம் பண்ணுகிறதற்கு கர்த்தர் நம்முடைய கரங்கள்ல தருகிறது என்றால் இந்த வேத வசனம்தான். இந்த வேத வசனம் நம்மளுக்குள்ள இருந்தால் மாத்திரம்தான், நம்முடைய இருதயமாகிய பலகையில் எதிர் எழுதப்பட்டிருந்தால் மாத்திரம்தான் சத்துருவை ஜெயிக்க முடியும். பிரியமானவர்களே, ஒருவேளை நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், நீதியாய் இந்த பூமியில வாழலாம், சுவிசேஷம் அறிவிக்கிறவர்களா இருக்கலாம், மலைகளை பெயர்க்கத்தக்கதான விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கலாம். ஆனா வேத வசனம் மாத்திரம் நமக்குள்ள இல்லைன்னா பொல்லாங்கன் எய்கிற அக்னியாஸ்திரத்தை ஜெயிக்க முடியாது. பிரியமானவர்களே, சத்துரு எய்கிறதான அந்த அம்பிலே நாம் சிக்கி கொள்வோம். எனவே பிரியமானவர்களே, வேத வசனத்தை தினந்தோறும் வாசிக்கிறவர்களாய், அதை நம்முடைய இருதயத்துல இருத்தி கொள்ளுகிறவர்களாய், நம்முடைய இருதயமாகிய பலகையிலே அவைகள் எழுதி கொள்ளப்படத்தக்கதாய் நம்முடைய இருதயத்தை மாற்ற வேண்டும். பிரியமானவர்களே, சத்துருவை ஜெயிக்க வேண்டுமே ஆனால் வேத வசனம் ஒரு தேவ பிள்ளைக்கு அவசியம். இந்த வேத வசனம் விதைக்கப்படுகிறதான இந்த இருதயத்திலிருந்து சத்துருவானவன் பொறுக்கி போடலாம், அந்த விதைகள் வழியருகே விழப்படலாம். ஆனா அந்த இருதயம் நன்மையான இருதயமாய் காணப்படும் பொழுது அந்த இருதயத்திலே அவைகள் காக்கப்படுகின்றன. அருமையான தேவ பிள்ளைகளே, அவருடைய கற்பனைகள் நம்முடைய இருதயத்தில் எழுதப்படும் பொழுதுதான், அவருடைய வார்த்தை நம்மிலே இருக்கும் பொழுதுதான், நாம் அவருடைய வார்த்தையில நிலைத்திருக்கும் பொழுதுதான் நிச்சயமாகவே சத்துருவை ஜெயிக்கத்தக்கதான ஒரு பலன் நமக்கு கிடைக்கிறது. கர்த்தர் இந்த நாளிலே நம்மோடு இடைபடுகிறார். சத்துருவானவனை ஜெயிக்க திராணியுள்ளவர்களாய் மாறும்படிக்கு இந்த வேத வசனத்தை ஒவ்வொரு நாளும் கரங்களிலே எடுக்கிறவர்களாய் நாம் மாறுவோம். நிச்சயமாய் சாத்தானை ஜெயிக்கத்தக்கதாய், சத்ருவின் அக்னியாஸ்திரங்களை முறியடிக்கத்தக்கதான ஒரு பலனை கர்த்தர் நமக்கு தருவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். சத்ருவை ஜெயிக்க கர்த்தர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமா எழும்புகிற ஆயுதங்களை முறியடிக்க வேண்டுமே ஆனால் ஆண்டவரே, நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாய் மாத்திரம் அல்ல, ரட்சிப்பு என்கிற தலை சீராய் இருந்தால் மாத்திரம் அல்ல ஆண்டவரே, சத்தியம் என்னும் கச்சை இருந்தா மாத்திரம் அல்லப்பா, இந்த வேத வசனமாகிய ஆவியின் பட்டயம் எங்களுக்கு அவசியமே. இதை உணர்ந்தவர்களாய் இந்த பூமியில வாழ கர்த்தர் நீங்க அனுக்கிரகம் பண்ணணும்ப்பா. ஒரு கூட்டம் ஜெபம் ஜெபம் என்று இருந்தாலும் வேதத்தை நினைக்க நேரமில்லையே. இந்த வேதத்தை நேசிக்கிறவர்களாய், இந்த வேதத்தை கையில எடுக்கிறவர்களாய் ஒவ்வொருவரையும் மாற்றுங்கப்பா. கடைசி நாட்கள்ல இந்த வேத வசனம் கிடைக்கப்பெறாத ஒரு பஞ்ச நாட்களுக்குள்ள நாங்க வரப்போகிறோம் ஆண்டவரே ஏசப்பா. அதனால எங்க இருதயத்துல உங்க வசனத்தை எழுதிருங்க. அந்த கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தருவீரா. உடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.